2025 கேது பகவானின் பெயர்ச்சியை பொறுத்த மட்டிலும் கடகராசி அன்பர்களே, கடகத்திற்கு இந்த காலகட்டம் பேசுறதே ரொம்ப கம்மியாயிரும். சின்ன சின்னதான வருமான ஓட்டம் அவ்வப்போது சிறப்பாக இருக்கும். அதே போல் குடும்பத்துக்குள்ள அப்பப்போ கொஞ்சம் இந்த குழப்பமான சூழ்நிலை அல்லது கருத்து வேறுபாடான சூழ்நிலை ஏற்படுறது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக தேவையில்லாத கருத்துக்களை கொண்டு போயிட்டு குடும்பத்தில் இருக்கவங்க மேலே திணிக்காதீங்க. ஏன்னா கடகத்துக்கு குடும்பம் சார்ந்த மற்றும் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த பிரச்சனையை தரக்கூடிய அமைப்புகளில் கேது பகவான் இருக்கிறார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாகவும் இருக்கிறதுங்கிறதுலையும் மாற்றம் இல்லை. ஆக அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய விஷயம் இதுதான். நீங்க நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, இந்த காலகட்டம் எந்த நிலையிலும் பெரிய நல்ல மேன்மையை வழங்குகின்ற அமைப்புகள்ல இல்லைங்கிறது தான் உண்மை. பொருளாதாரம் கொடுக்கல் வாங்கல்களையும் மிக மிக கவனம் தேவை.